வாங்க எல்லாருக்கும் மாலை வணக்கம். சென்னையில் விடாத மழை பெய்யுது. வில்லேஜ் ஊர்லேருந்து வந்துட்டேன் நைட்டு. பயங்கர மழை. பசங்கள்லாம் வந்திருக்காங்க பாருங்கள். எங்கள் அக்கா வீட்டில் குச்சி கிழங்கு பிடுங்கி கொடுத்தாங்க. செமையாக அப்படியே டைரெக்டாக பிடுங்கி கொடுத்தாங்க. அவர் பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து பின்னாடி தான் தெரியும் அவங்க குச்சி போட்டிருக்கிறதே தெரியாது. அது பாருங்கள், பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து பின்னாடி சொன்னார், இல்லைன்னா போயிட்டு பிடுங்குறது கூட குச்சி தோட்டத்தை ஒரு வீடியோ எடுத்திருப்பேன். இப்போ இதை வந்து மழைக்கு காரசாரமாக பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. இப்போ இது வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா வேக வச்சு காரசாரமாக செய்யலாம். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பயும் பார்க்குறவங்கெல்லாம் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். வாங்க, இதை இப்போ தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு கட் பண்ணி குக்கரில் உப்பு போட்டு வேக வச்சு நல்லா காரசாரமாக வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி நல்ல ஒரு பசங்களுக்கு சாயந்தரம் ஸ்நாக்ஸு டிஃபன் மாதிரி கொடுக்கலாம். எல்லாருமே நம்மளும் சாப்பிட்லாம். மழை மழைக்கு தகுந்த மருந்து வாங்க சாப்பிட்லாம். மழைக்கு தகுந்த விருந்து. இது மாதிரி நல்லா தண்ணியில் ஊற வச்சு மண் போக கழுவிட்டு இப்படி கட் பண்ணி வேக வச்சு பாருங்கள். இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. முழுசும் வேக உரித்து வேக வைக்கிறத விட இந்த மாதிரி வேக வச்சு பாருங்கள். இதுக்கு வந்து தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு குக்கரில் வச்சு ஒரு ரெண்டு விசில் போதும். விசில் வந்துருச்சு, திறந்து பார்ப்போம். சரி, ரெண்டு விசில். ஏன்னா வில் டைரெக்டாக பறிச்சு பிடுங்கிட்டு வந்தோம், அதனால் வெந்திருக்கும். ஆ செமையாக வந்துச்சு பாருங்க. ரெண்டு விசில் எப்படி வந்துச்சு பாருங்க. அங்கெல்லாம் வாங்கினா நாலு விசில் அஞ்சு விசில் விட்டால் தான் வேகும். நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆற வச்சு எடுத்து என்ன செய்யலான்னு எடுத்து வடிகட்டி ஆற வச்சு அப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். இல்லை பெரியவங்களா இருந்து சக்கரை தொட்டு சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். நான் இது மாதிரிலாம் செய்ய போகிறதில்ல. நல்லா ஆனியன் கட் பண்ணி பச்சை மிளகா போட்டு நல்லா கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ச சொல்லக்குள்ளேயே வாயில் எச்ச ஊறுது. சின்ன வயசுலேருந்து அதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம். இது தோட்டத்தில் போடுவாங்க. டைரெக்டாக வேணுக்குள்ளே போய் பறிச்சுட்டு வந்து அப்படியே கழுவி வச்சு செய்கிறது தான். பாருங்கள், கிழங்கெல்லாம் உரித்து அப்படியே பொடி பொடியாக பண்ணிட்டு வந்தேன். இது மாதிரி தான் ரொம்ப பொடியாக பண்ணிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிழங்கு வந்து ரொம்ப குளறாத எடுத்துக்கணும். ஒரு நாலு பெரிய வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள் வேணுன்னா கூட போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போட்டால் டேஸ்ட்டு. வெங்காயம் நிறையா போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் உண்டுன்னு ஊற்றிக்கோங்க, ஏன்னா வெங்காயம் நிறைய போட்டிருக்கோம். அதனால் கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். காய் சீரகம் போடுங்க. சீரகம் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு.
உளுத்தம்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு, உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போது வெங்காயம் போட்டுடலாம். நான் ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுட்டேன். நல்லா வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். பாருங்கள், நிறைய வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் நல்லா ஊற்றிக்கோங்க. ஏன்னா வெங்காயம் நிறைய போட்டிருக்கறனால அப்போ தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸ்பூன் கட்டாயம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா ஜீரண சக்தி நல்லா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்றதுக்கு. உடனே டைரெக்டாக பாருங்கள், நம்ம ஊரில் வில்லேஜில் மருந்து கிருந்து எதுவும் வைக்க மாட்டாங்க. நல்லா செம்மண் உரம் தான் வைப்பாங்க, மாட்டு எருவு அந்த மாதிரி. அதனால் கிழங்கு என்ன டேஸ்ட்டு, எவ்வளோ ஒரே விசில் தான் அப்படியே பள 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 பளன்னு வெந்துருச்சு பாருங்கள். அதுதாங்க வில்லேஜுக்கும் டவுனுக்கும். நல்லா காசு போட்டு வாங்கினா கூட ஆஹும் நாலு விசில் அஞ்சு விசில் விட்டால் தான் வேகும். நல்லா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நமக்கு தேவைப்பட்டால் ரெண்டு பூண்டு போட்டுக்கலாம். நான் ரெண்டு பூண்டு போட்டுக்கிறேன். ஏன்னா ஜீரண சக்திக்கு வாசனை நல்லாயிருக்கும். நல்லா ஒரு நாலு அஞ்சு பல் பூண்டு நல்லா நைஸாக தட்டிக்கிட்டேன் போட்டுக்கலாம். ஏன்னா கிழங்கு அவ்வளோ ஜீரணம் ஆகாது. அது நைட்டு டைமாக இருக்குது, அதனால் வாசனையாகவும் நல்லாயிருக்கும் பூண்டு போட்டால், நமக்கும் உடம்புக்கு நல்லது. நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கிழங்கு கொட்டிக்கலாம். கிழங்குலேயும் உப்பெல்லாம் போட்டாச்சு. இருந்தாலும் லைட்டாக போடுங்க, ஏன்னா வெங்காயம்லாம் போட்டிருக்குறோம். உப்பு கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க கிழங்கு. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். தூள் தூள் உப்பு போடுங்க. சும்மா ஒரு கால் ஸ்பூன் போடுங்க, நிறைய போட்டுறாதீங்க. ஏன்னா கிழங்குல நல்லா போட்டு வேக வச்சுட்டேன் நான். சும்மா கால் ஸ்பூனு, அவ்வளோதான். இப்போ நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறணும். அந்த உப்பு அந்த வெங்காயனுடைய எசன்ஸ் எல்லாம் இறங்குற அளவுக்கு ஸ்டவ்வை நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா கிளறிக்கோங்க. இறக்கக்குள்ளே கொஞ்சம் கொத்தமல்லி தூள் தழை கட் பண்ணி அப்படியே போட்டு இறக்கிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. ஸ்லோவில் இருக்கட்டும். நல்லா கிளறியாச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூக்கிக்கலாம் கொஞ்சம். நல்ல வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். கொத்தமல்லி தழை தூவுனிங்கன்னா சூப்பராக நல்லா மழை ஊற்றுது. நல்லா நல்லா கார சாரமாக. மிளகாத்தூள் வேணால் கூட போட்டுக்கோங்க. நான் காரம் அதிகமாக சாப்பிட்றனால பச்சை மிளகா போட்டேன், அதே காரமாக தான் இருக்குது. உங்களுக்கு இன்னும் காரம் நல்லா வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குச்சிக்கிழங்கு, ஆலி வெள்ளிக்கிழங்கு. டைரெக்டாக வில்லேஜ்லேருந்து எங்கள் அக்கா வீட்டில் மாமா உடனே போய் அப்படியே பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம இப்போ டவுனுக்குள்ளே வாங்கினீங்கன்னா ஒரு மூணு நாலு விசில் விடுங்க. அது அங்கேயே டைரெக்டாக தோட்டத்தில் பிடுங்கிட்டு வந்ததுனால ஒரே விசில் தான் விட்டேன். ரெண்டாவது விசிலுக்கு ஆஃப் பண்ணிட்டேன். செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க எல்லோரும் டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் எல்லோரும் லைக் பண்ணி விடுங்க. நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். டேஸ்ட்டாக சூப்பராக ஆலிவெள்ளிக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். வில்லேஜிலலாம் குச்சி கிழங்கு, சிட்டிக்குள்ளெல்லாம் ஆலிவெள்ளிக்கிழங்கு செம்ம டேஸ்ட்டில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க சூப்பராக சுட சுட ஆவி பறக்க சாப்பிட்லாம். இது உடம்புக்கு எல்லாருமே சாப்பிடலாம். சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த குச்சி கிழங்கு சாப்பிட்லாம். ஆலி வெள்ளிக்கிழங்கு இதனால் எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. வாங்க சாப்பிட்லாம்.